இது என்ன ஷர்ட்டு? உங்கள் ஃபேஸும் ஷர்ட் கலரும் ஒரே மாதிரி இருக்கு.
மாரியாத்தா கோயிலுக்கு கூழூத்த போற மாதிரி நீ மேங்கோ கலர் போட்டங்காட்டி தான் நானும் அதையே எடுத்து போட்டேன்.
எல்லோ டெட்டி ஃபெல்லோ.
நீ தானே சோனி ஃபர்ஸ்ட் போட்ட, அப்புறம் என்ன சொல்ற?
ஏன் க்ரீன் கலர் போட்டிருக்கலாம்ல?
மேடம் இப்போதானே சொல்லியிருக்கீங்க, வாங்கி கொடுங்க போடுறேன்.
ஐயோ, எல்லாம் ஹஸ்பண்ட் எடுத்து தருவாங்க ஒய்ஃபுக்கு, இங்கே நம்மளாம் எடுத்து தர வேண்டியதாக இருக்கு இவருக்கு.
ஹலோ, நீங்கள் செலக்ட் பண்ணி மட்டும் கொடுத்தா போதும், நாங்களே பில் பே பண்ணிப்போம்.
ம்
ரொம்ப நடிக்காத.
ம் நடிக்கிறாங்க. இந்தாங்க ரேவதி பண்ண அல்வா.
கோயிலுக்கு போயிட்டு வந்து சாப்பிடும்போது சாப்பிட்டுக்கலாம்.
ஆமாம், இன்னைக்கு கிளம்பியே ஆகணுமா?
அப்புறம்
ம் இல்லை, சும்மா தான் கேட்டேன்.
இல்லை என்னன்னு சொல்லு.
ஆகிற செலவு, இருக்கிற வேலை எல்லாத்தையும் 4 பேரும் ஷேர் பண்ணிக்கிறோம். பேசாமல் நம்ம இங்கேயே இருந்துடலாமா?
அவங்க இருக்கிறது ஓகே சோனி, நம்ம
ம் புரியுதுங்க. இது ரேவதிங்க அப்பா வீடு இல்லையா?
உனக்கு இங்கே ரிலாக்ஸாக இருக்கா?
ம் ஆஃபீஸ், சந்தியா, அரவிந்த் இவங்க பிரச்சனையெல்லாம் இல்லை பாருங்க. அதுதான் அதுக்குன்னு இப்படியே இருந்துட முடியாதுல்ல, எல்லாத்தையும் ஃபேஸ் பண்ணி தானே ஆகணும்.
இங்கே எப்படி பேசி சிரிச்சிட்டு இருக்கிறோமோ அங்கேயும் அப்படித்தானே இருக்கும். அப்புறம் என்ன?
எப்பவும் பார்க்குற சூழல் இல்லாது வேற இல்லை, அதான்.
சரி, விக்கி வரட்டும், சமயம் பார்த்து நான் பேசி பார்க்குறேன்.
இல்லைங்க, எனக்காகலாம் வேண்டாம்.
உனக்காகன்னு இல்லை, பார்க்கலாம் அவன் என்ன முடிவு பண்ணியிருக்கான்னு.
ம்
வாமா வாமா கம்மன் சிங்கு, குயினை தேடி வந்தான் கிங்கு. டைலா டைலா பிப்பி டுமே, மாலா மாத்தி போடு ரிங்கு. கோல்டன் ஸ்பாரோ என் நெஞ்சில் யாரோ, நீ இல்லாத லைஃப் ஹே ரொம்ப சாரோ. மாஸ்க் ஆஃப் சாரோ, நம்ம பையன்தான் ஹீரோ. சிங்கிங் டூயட்டு வேற யாரோ.
மேடம் பயங்கர குசியா ஹாப்பியாக தான் இருக்காங்க போல இருக்கே. அம்மு அம்மு,
என்ன விக்கியனா இவ்வளோ கோமா?
என்னாச்சுன்னு தெரியலையே. பண்றதையும் பண்ணிட்டு உனக்கு எதுவுமே தெரியாத மாதிரிலாம் நின்றுட்டு இருக்க.
விக்கி,
நாங்க உடம்பெல்லாம் எரியுதேன்னு அலறிட்டு இருக்கேன், நீ என்னடானா இங்க நின்று ஜாலியா பாட்டு பாடிட்டு இருக்க. என்னை பார்த்தா உனக்கு எப்படி தெரியுது?
அதுக்கு நான் என்ன பண்ணுவேன்? என்ன ஏன் திட்டுறீங்க? நான் என்ன செஞ்சேன் சொல்லுங்க.
உனக்கும் அதுக்கும் சம்மந்தம் இல்லைன்னா அப்படியே அம்மு இங்க நின்று சிரிச்சுட்டே இருந்த.
சத்தியமா நான்லாம் எதுவுமே பண்ணல விக்கி, நம்புங்க.
நம்பிட்டேன் அம்மு, உன்னோட சேட்டிக்கும் ஒரு அளவில்லாம தான் போயிட்டு இருக்கு.
ஐயோ விக்கி, நான் எதுவுமே பண்ணல.
வாய மூடு அம்மு.
என்னை கொண்டு போய் சத்யாட்டே விடுங்க, நான் ஒன்றும் இங்கே உங்கள் கூட இருக்கலாம்.
ஐயோடா, நம்ம நினைச்ச அளவுக்கு எதுவுமே பேசல. அம்மன் கோமா ஒரு சவுண்ட் விட்டதுக்கே இப்படி போல் போல் நலரா. சரி அழாதே அம்மு. அதானே, அவ கண்ணுல ஒரு துளி கண்ணீரை பார்த்துட்டா போதும், அப்படியே ஆஃப் ஆயிடுவானே.
சார் நீங்க மட்டும்?
எல்லாரும் அப்படித்தான். அதான் கண்ணில் அணை கட்டி வச்சிருப்பீங்க, எப்படா அணையை திறந்து கொள்ளானில.
இல்லையே.
நம்பிட்டேன்.
போ விக்கி.
எங்க போக?
எங்கேனும் போ.
அப்ப நீயும் வா. பாரா மேடத்துக்கு கோவத்தை. என் செல்லம் அம்முல சாரிம்மா.
ஒன்றும் இல்லை போ.
அஜிச்சோ, I am very பாவம். என் அம்மு என்ன மனுஷத்துக்குலன்னா வேற யார் என்ன ஆதரிப்பா?
வேற எவ்வளோ இல்லை பாரு.
ஓராயிரம் பேர் இருந்தாலும் என் அம்மு மாதிரி வருமா?
ஆமாம் ஆமாம், அதான் உங்களுக்கு என்னை கண்ட பிடிக்கிறதே இல்லையே, அப்புறம் என்ன?
யார் சொன்னா எல்லாருக்கும் அம்முவை பிடிக்கும், எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும்.
பொய் வாயை திறந்தாவே பொய்.
நிஜமாதான்.
என்னை கிண்டல் பண்ணாதீங்க என்ன?
அச்சுச்சோ, என் அம்மாவை யார் கிண்டல் பண்றது?
என்ன வேஷம், நடிப்பு, சீனு, ச்சே, இது என்ன நான் நம்பி ஏமாந்துட்டேன்.
அம்மு, டைலாக்க கொஞ்சம் யோசிச்சு பேசுமா, யாராவது தப்பா நினைச்சிட போறாங்க.
இவர் எல்லாம் யோசிச்சு பேசுகிறாரு. இது என் அத்தம்மா இருந்திருந்தா இப்படியெல்லாம் என்னை பேச விட்டுருக்குமா?
ஐயோ அம்மா, நான் உன் மருமகளை ஒண்ணுமே பேசல. கோவமா அம்முன்னு ஒரு வார்த்தை கூப்பிட்டேன், அவ்வளோதான். அதுக்குள்ள புல புலன்னு அழ ஆரம்பிச்சிட்டான். சரி சரி, உன் அத்தம்மா உனக்கு வேணுமா வேண்டாமா? ஓய், அத்தம்மா வேணுமா வேண்டாமா? என் அம்மு மாதிரி யாரும் அழகா பாட மாட்டாங்க. எவ்வளவு பெரிய கஷ்டத்துல இருந்தும் என்னை மீட்டு கொண்டு வர என் அம்முனால மட்டும்தான் முடியும். எவ்வளவு கஷ்டப்பட்டாலும் அத்தனையும் மறைச்சிக்கிட்டு ரொம்ப ஹாப்பியாக சந்தோஷமா இருக்கிற மாதிரி வைப் பண்ணிட்டு இருப்பா. என் அம்முனால மட்டும்தான் சுற்றி இருக்கிறவங்களையும் ஹாப்பியாக வச்சுக்க முடியும். ஒவ்வொருத்தருக்கும் என்ன பிடிக்கும்னு பார்த்து ஹைஜீனிக்காக டேஸ்ட்டாக நல்லா சமைச்சு தருவான். My dear mummy, sister, enemy, girl friend, lover எல்லாமே என் பொண்டாட்டி தான். என் அம்மு எப்பவும் அடுத்தவங்களை இம்ப்ரெஸ் பண்ணுறக்காகன்னு இல்லாது நீட்டாக நேர்த்தியாக அழகாக ட்ரெஸ் பண்ணும். தான் ஒரு ஐஜியோட பொண்ணு அப்படிங்கிறக்காகலாம் ஒரு நாளும் கெத்து காட்டி ஸ்டைல் பண்ணி பந்தா பண்ணாது. ரொம்ப அடக்க ஒடுக்கமான குடும்ப பொண்ணு தெரியுமா அம்மு?
யாரும் எனக்கு சர்டிஃபிகேட் தரணும்னு அவசியம் இல்லை, என்னை பற்றி எனக்கு தெரியும்.
ஆஹா, குழந்தைத்தனமான குறும்புத்தனமான சேட்டைக்காரி, அருந்த வாளுக்காரி, MBA முடிச்சும் வெகுளித்தனம் குறையாது, குழந்தையாவே இருக்கிறவ. இதெல்லாம் யார் தெரியுமா?
தெரியாது.
அச்சோ பாவம்.
பாரா.
ஃபர்ஸ்ட் பாசிட்டிவ் விஷயங்களா சொல்லணும், அதுக்கப்புறம் இருக்கிற நெகட்டிவ் விஷயத்தை பற்றி சொல்லணும். இவர் என்ன அப்படியே உல்டாவா பண்ணுறாரு?
அவ்வளோ சீக்கிரம் அவங்க அம்மாவும் தங்கச்சியும் போனதுக்கப்புறம் கோவம் வந்தால் வெளியே காட்ட மாட்டான். ஆனால் உடம்பு அந்த அளவுக்கு தீயா எரிஞ்சிருக்கு போல.
அம்மா இவன் மேலேயும் தப்பு இருக்குங்க. அவர் அப்படியே அலறிட்டு இருக்காரு, இவ பாட்டு பாடிட்டு இருக்கா.
ரெண்டு பேரும் ஆளுக்கு ஒரு வைப்ல இருந்தா பிரச்சனைகள் வரத்தான் செய்யும் சோனி.
என்னது இது?
ஏமா பொண்ணே, எவ்வளோ நேரம் தான் காலில் விழுகிறது? தயவு செஞ்சு மன்னிச்சிருமா.
முடியாது.
நடு ரோட்ல உன் காலில் விழுகவா?
நான் கேட்டேனா?
தெய்வமே, அப்புறம் உனக்கு என்னதான் வேணும்? அம்மாடியோ, கீழே பாருமா, நான் உன் காலடியில தான் கிடக்கேன். அதை பார்க்காம நீ என்னவோ முகத்தை திருப்பிட்டு நிக்க. அம்மு.
ஐயோ பாவம் மனுஷன் காலிலே விழுந்துட்டாருங்க.
காலேஜ் ஆஃபீஸ்னு எல்லா இடத்துலயும் ஹீரோ நீ தான். ஆனா ரேவதி கிட்ட மட்டும் நீ ஜீரோவா இருக்க விக்கி.
அவராவது காலில் விழுந்தாரு, இதே நீங்களா இருந்தா?
அன்பு கொட்டி கிடக்கிற இடத்துல யாரா இருந்தாலும் காலில் விழுவாங்க சோனி. நானும் அதெல்லாம் நடக்கும்போது பாத்துக்கலாம்.
அதானே.
ஐயோடா, முகத்தை திருப்பிக்கிட்டாலும் அழகாதான் இருக்க.
அறியாமல் நான் இருக்க அழகாக நீ திறக்க காதல் மாலை ஆயுள் வரை தூருமடா.
என்னை மறந்தாலும் உன்னை மறவாத நெஞ்சோடு நான் இருப்பேன்.
விக்கி விடுங்க.
முடியாது, நான் தான் உன் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டேன் இல்லம்மா.
தேவையில்லாமல் எதுக்கு என் மேலே கோவப்பட்டீங்க?
சாரிடா அம்மு.
நான் உங்களுக்காக ஆசை ஆசையாக அல்வா செஞ்சுருந்தேன். நீங்கள் குளிச்சுட்டு வந்திருந்தேன், நான் அதை கொண்டு வந்தேன். நீங்கள் என்னை கண்டுக்கவே இல்லை. ஜாலியாக வீசும் காற்றுக்கு பூவை தெரியாதா அப்படின்னு பாட்டு பாடிட்டு பாடி ஸ்ப்ரேக்கு பதிலாக மூவ் எடுத்து ஸ்ப்ரே பண்ணிகிட்ருக்கீங்க.
நிஜமாவா அம்மு? அது பாடி ஸ்ப்ரே இல்லையா?
மூவ்.
அப்புறம் ஏன்டா அதை என்கிட்ட சொல்லலை?
நீங்கள் தான் என்கிட்ட சொல்லாமல் ஏதோ பெயின் இருக்கும் மூவ் எடுத்து ஸ்ப்ரே பண்ணிகிட்ருக்கீங்கன்னு நான் நினச்சிட்டேன்.
சரி, பெயின் இருந்து ஸ்ப்ரே பண்ணா யாராவது பாட்டு பாடுவாங்களா?
இல்லை.
அப்புறம் ஏம்மா?
அதான் லாவண்யாவை பார்க்க போகிறீங்களே, அந்த சந்தோஷத்தில் பாடுறீங்கன்னு நான் நினச்சிட்டேன்.
நான் அவளை பார்க்குற சந்தோஷத்தில்.
ம்.
ஐயோ, எல்லாம் என் நேரம். அப்போ மேடம் நான் அலறுவும் தான் கெக்க புக்கு கெக்க புக்குன்னு சிரிச்சிருக்கீங்க.
இப்போ நினச்சாலும் எப்படி தெரியுமா சிரிப்பு வருது?
அப்போ என்னை பார்த்து உனக்கு பாவம்னு தோணலை. எப்படி தெரியுமா எரிச்சலா இருந்துச்சு?
ஐயோ பாவம்.
வாழு வாழு, வேணுன்ட்டே வந்து சொல்லாம விட்டுட்டு.
நான் சொன்னாலும் சொல்லைனாலும் நீங்கள் மறுபடியும் போய் குளிச்சுட்டு தானே வந்தாகணும். எரிச்சல் இருக்கத்தானே செய்யும்.
ம்.
அப்போ இன்னைக்கு சார் ரெண்டு குளியலா?
ம். என்ன?
அப்போ அந்த ட்ரெஸ்ஸில் ரொம்ப அழகாக இருந்தீங்க.
அடியே,
தப்பான மீனிங்கில் சொல்லலப்பா.
நங்கூரமா இறங்குற, இழுவு வலைய இழுக்கிற, எமாடி எமாடி உன்னால நான் துடிக்கிறேன்.
நான் வாங்கும் சுவாசங்கள் எல்லாம் நீ தந்த காற்று, நீ இன்றி வாழ்ந்திட இங்கு எனக்கேது மூச்சு. ஆகாயம் நீ நிலம் யாவும் அழகே உன் காட்சி, அலை பாய்ந்து நான் இங்கு வாட அவைதானே சாட்சி. நீ இல்லாத நானே துளி நீர் இல்லாத மீனே, நீ ஓடை போல கூட வேண்டுமே. காதலா இதுதான் காதலா? ஒரு கடிதம் எழுதினேன், என் உயிரை அனுப்பினேன். அந்த எழுத்தின் வடிவிலே நான் என்னை அனுப்பினேன்.
சிவா. சொல்லு பென்ஸ். என்ன சிவா, லவ் லெட்டர் கிஃப்ட்டு கலக்கிறப்போ வயிறு கலக்குதான். அப்போ பாத்ரூம் போயிட்டு வாடா. ஏண்டா ஏன்? என்ன பண்றது, சொன்னா கேட்டாதானே. சொல்ல சொல்ல கண்டதையும் ஆர்டர் பண்ணி சாப்பிட்ற. அப்புறம் வயிற்றுக்குள்ள பெரிய ஆமையெல்லாம் வரத்தான் செய்யும். பெரிய ஆமையா? ஆமா ஆமா, நீ நல்ல யோகாக்காரன் தான்டா. நீ தான் ஒரு பக்கம் இன்ஜினியர், ஒரு பக்கம் டாக்டர், ரெண்டுல எந்த பக்கம் போனாலும் நல்ல காசு தான். பென்ஸ், ரொம்ப பேசாத என்ன. அப்புறம் சொல்லவே இல்லை என் தங்கச்சி மேலே லெட்டர் போட்டதெல்லாம். ஹேண்ட் ரைட்டிங் சூப்பராக இருக்கு. ஹேண்ட் ரைட்டிங் சூப்பராக இருந்தால் வாழ்க்கை நல்லா இருக்காதான். அப்படியா சொன்னா அப்படின்னு கேள்விப்பட்டேன். அது உண்மையாக தான் இருக்குமோ என்னவோ. ஏன்டா? பின்ன உன்னை மாதிரி ஒரு அண்ணனுக்கு தங்கச்சியாக இருந்து என்ன மாதிரி யாரும் இல்லாத கையாலாகாத ஒருத்தனை லவ் பண்ணா அவள் வாழ்க்கை எப்படி நல்லா இருக்கும் நீயே சொல்லு. உனக்கு என்ன ஒரு நாலேஜ், திறமை, பலம் இருக்குன்னு உனக்கே தெரியாது போல. எல்லாம் இருந்து என்ன பிரயோஜனம் சொல்லு. என்னோட ரேகா என்னால தானே கஷ்டப்படுறான். அதுக்குன்னு ஒரு டைம் வரும்போது எல்லாம் சரியாயிரும். அதை நினச்செல்லாம் ஃபீல் பண்ணாத. சரி அதை விடு, வந்த வேலையை பார்ப்போம். நான் என்னோட திங்ஸ் எல்லாம் எடுத்துட்டேன் பென்ஸ். நீ வீட்டை சுற்றி பார்க்கணும்னு சொன்னையே, போய் பார்த்துட்டு வா. கார் டாக்ஸிக்கு சொல்லிடலாம். எல்லா ரூம்லேயும் பார்த்துட்டேன் சிவா. சேகர் பற்றின விவரம் கிடைக்கல.
உனக்கு ஈஸ்வர் அனுப்பின சேகரோட போட்டோஸ்ல இருக்க நமக்கு தெரிஞ்ச ஒரே ஆள் சசி மட்டும்தான். அப்போ சேகர் பத்தி சசி கிட்ட தான் கேட்டாகணும் பென்ஸ். இல்லை அப்படின்னா பெங்களூர்ல சீனிவாசன் சார் அட்மிட் பண்ணியிருந்த அந்த ஹாஸ்பிட்டலில் ஃபோட்டோஸை பார்த்தேன். ஆனால் யாருமே சேகர் பத்தின விவரத்தை சொல்லலையே. அது சீனிவாசன் சாரோட சொந்த ஹாஸ்பிட்டல்னா சசி அவனோட கண்ட்ரோலில் ஹாஸ்பிட்டல் இருக்கவன் தான். யாரும் எதுவும் சொல்லலைன்னு நினைக்கிறேன். இப்போ வேற என்னதான் பண்றதா இருக்க? கொஞ்சம் பொறுமையாக தான் போகணும் பென்ஸ். ஏன்னா ஈஸ்வருக்கும் அவனுக்கு மெயில் பண்ணவங்களுக்கும் எப்போ வேணாலும் சசினால ஆபத்து வரலாம். என்னடா இப்படி சொல்ற? ஆமாம், பெங்களூர், சென்னைன்னு ஆஃபீஸ், ஹாஸ்பிட்டல்னு எல்லா இடத்துலையும் நான் சசி அப்பால இருக்கிற மாதிரி ஃபோட்டோவை பார்த்ததும் நான் கூட நினச்சேன் அந்த ஃபோட்டோஸில் இருக்கிறது நான் தானே. ஆனால் இப்போ தானே புரியுது அது நான் இல்லை சேகர்னு. அப்போது நான் எவ்வளோ பெரிய முட்டாளாக இருந்திருக்கேன் பாரு. நீ ஏன் இப்படி சொல்ற? உனக்கு என்ன தெரியுமா உன்ன மாதிரியே ஒருத்தன் இருப்பான்னு? ஆஹா, அது இல்லை பென்ஸ், இவ்வளோ நாளாக சசியோட ஆஃபீஸில் தான் வேலை பார்க்குறேன், அவன் கூட தான் தங்கியிருக்கேன். ஆனால் ஒரு வார்த்தை கூட சேகரை பற்றி சொல்லலைன்னு ரொம்ப கஷ்டமாக இருக்குது பென்ஸ். எவ்வளோ பெரிய உண்மை இது. என்கிட்ட ஒரு வார்த்தை சொன்னா சசி சேகரை பற்றி உன்கிட்ட மறைச்சிருக்கானா, அப்போ இதில் ஏதோ இருக்குன்னு தானே அர்த்தம். அதைத்தான் கண்டுபிடிக்கணும். ஆனால் எப்படி கண்டுபிடிக்கிறது? முதல்ல சசி ஏன் ரேகாவை கொல்ல நினைக்கிறானே கண்டுபிடிக்க முடியல. இதில் சேகரை பற்றி வேற கண்டுபிடிக்கணுமா? எனக்கு தெரிஞ்சு இந்த ரெண்டு விஷயத்துக்கும் ஏதோ லிங்க் இருக்கு, இருக்கலாம். ஆனால் யார் மூலம் எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு தான் யோசனையாக இருக்குது. ஈஸ்வருக்கு மெயில் பண்ணாங்களே, அவங்க அட்ரஸ் வாங்கி நேரில் போய் பார்த்தா அவங்களுக்கு ஏதாவது தெரிஞ்சாதானே சொல்லுவாங்க பின்ஸ். பின்ன அவங்களுக்கு ஏதாவது ஆபத்து வந்துட்டா? அப்படி பயந்து பயந்து தான் இப்போ ரேகா. பென்ஸ் நம்மளோட தலையெழுத்து அனாதையை பிறந்து வளர்ந்து வாழணும்னு. ஆனால் ரேகாவும் மற்றவங்களும் ஏன் கஷ்டப்படணுங்கிறியா? ஆனால் அது பரவாயில்ல பென்ஸ், ரேகாவை தெரிஞ்சுக்கிட்டேன். ஆனால் அவளுக்கு சீக்கிரமா நீ தான் சிவாங்கிறத சொல்லிடு. ஒரு ஜாப் கிடைச்சதும் கண்டிப்பாக சொல்லிடணும் பென்ஸ். இப்போ இப்படி சொல்லிட்டு அதுக்கப்புறம் சேலரி வரட்டும் அதுக்கப்புறம் சொல்லலாம் அப்படின்னு சொல்ல மாட்டியே. கொஞ்சமாக அமௌண்ட் வச்சிருக்கேன் பென்ஸ். நீ எனக்கு கொடுத்த அமௌண்ட்டெல்லாம் அப்படியே தாண்டா இருக்கு. இல்லை பென்ஸ், அதை நீயே வச்சுக்கோ. ஏண்டா நீ கொடுத்தது தானே, உன்னோட தானே. இல்லைடா வேண்டாம். அதுக்கப்புறம் உன் இஷ்டம். ஈஸ்வர் ஹாஸ்பிட்டல்லேருந்து என்ன கடத்தினவங்க கிட்ட இருந்து காப்பாத்தின அந்த டாக்டர் யாரு? அந்த டாக்டர் இப்போ வரைக்கும் ஏன் முகம் காட்டாமல் இருக்கணும்? இந்த டாக்டருக்கும் சேகருக்கும் ஏதாவது சம்மந்தம் இருக்குமா? ஏன்னா சேகரும் ஒரு டாக்டர் தான். ஆக்சிடென்ட் ஆன என்னோட வண்டி எப்படி புதுசு மாதிரியே சசி வீட்டில் நின்றுச்சு? ரேகா எனக்காக எடுத்ததான் சசி கொண்டு வந்து கொடுத்த ட்ரெஸ்ஸு. அதை நான் ரேகா பர்த்டே அன்னைக்கு ஈவினிங் போடலான்னு எடுத்தேனே, அப்போ எதுவுமே இல்லையே. ஆனால் இன்னைக்கு எப்படி ரேகா அனுப்பின CD, அவ எனக்காக எழுதின லெட்டர்ஸ், அவளுடைய பழைய மொபைல், இதெல்லாம் எப்படி அந்த துணி பேக்குள்ள வந்துச்சு? என் வாழ்க்கையில சசி மட்டும் இல்லை, வேற யாரோ கேம் ஆடுறாங்க. அவங்க யாரா இருக்கும்? முகம் தெரிஞ்சவங்களா இருந்தா கூட பரவாயில்ல, யாருமே தெரியாம எப்படி கண்டுபிடிக்க?
என் வீட்டுக்காரர் கிருஷ்ணன் பரம்பரை பணக்கார் தான். எங்கள் அப்பாவுக்கு தெரிஞ்ச வகையில் சொந்தங்கிறதாட்டி தான் அவங்க அளவுக்கு இல்லைனாலும் குணத்துக்காக என்னை ஏற்றுக்கிட்டாரு. ரொம்ப நல்ல மனுஷன், ஆடம்பரமான வாழ்க்கை, அன்புக்கு குறைச்சல் இல்லை. அந்த மாதிரி ஒரு சந்தோஷமான சூழ்நிலையில் பிறந்தவ தான் பரமுவோட அம்மா. மூத்தது பொண்ணுன்னா மகாலட்சுமி தானே. ரொம்ப செல்லம் கொடுத்து பாசமாக வளர்த்தோம். அவ்வளோ நல்ல குணமானவளாக தான் இருந்தா. அதுக்கப்புறம் சிவராமன் பிறக்கவும் தான் அவ்வளோ பெரிய பணக்கார வீட்டில் பையன்னா சும்மாவா, என் பையனுக்கும் நல்லா செல்லம்தான். அதுக்கு அடுத்து பிறந்தவ தான் பாருவோட அம்மா. அவள் பிறந்ததுக்கு அப்புறம் தான் என்னோட சோதனை காலமே ஆரம்பிச்சுது. மூத்தவங்க ரெண்டு பேரும் கொஞ்சம் பெருசாயிட்டதாட்டி கடைக்குட்டியவே நான் நல்லா கவனிச்சுக்கிட்டேன். அதை சிவராமன் புரிஞ்சுக்கிட்டாலும் ரமணி புரிஞ்சுக்கிறதா இல்லை. ராதிகாவை என்னெல்லாம் கஷ்டப்படுத்த முடியுமோ அந்த அளவுக்கு கஷ்டப்படுத்துவா ரமணி. இத்தனைக்கும் இடையில சொந்தத்திலே மாப்பிள்ளைங்க வரவும் அண்ணன் தம்பிக்கு அக்கா தங்கச்சிகளை கல்யாணம் பண்ணி கொடுத்தோம். சிவராமன் அப்பா அவன் ஆசைப்பட்ட மாதிரியே ஐஏஎஸ்க்கு படித்து பெங்களூரில் கலெக்டராகவும் ஆயிட்டான். இதை தெரிஞ்சுக்கிட்ட என் மகளோட மாமியாருங்க என்னோட பொண்ணுங்களோட கல்யாணத்தப்பவே 3 பேத்துக்கும் சொத்தெல்லாம் பிரித்து யார் யாருக்கு என்னென்ன செய்யணுமோ அதெல்லாம் கொடுத்து முடிச்சிட்டோம். ஆனாலும் விடலை. மருமகளுக்களை தூண்டி விட்டு முதல் பிரசவத்துக்குன்னு எங்கள் வீட்டுக்கு வந்தவங்க தான். எங்கள் வீட்டுக்காரர் சொத்து பத்து கணக்கு வழக்கு இதெல்லாம் பார்க்குற வேலைகளை 2 மாப்பிள்ளைங்க கையிலையும் ஒப்படைச்சிட்டாரு. மரகதம் இப்போ இருக்கிற மாதிரியே நல்ல குணமான மருமக. அவளை ரொம்ப கஷ்டப்படுத்த ஆரம்பித்தாங்க. மரகதம் கல்யாணம் ஆகும்போதே பிகாம் படிச்சிருந்தான். அதுக்கப்புறம் என் பையன் அவளை என் கம்மு படிக்க வச்சா. அதனால் மரகதம் எங்ககிட்ட அடிக்கடி எங்கள் மாப்பிள்ளைங்க 2 பேரும் எங்களை ஏமாத்துறதா சொல்லுவா. ஆனால் நானும் எங்கள் வீட்டுக்காரும் எங்கள் பொண்ணுங்களோட பேச்சு கேட்டுக்கிட்டு நம்பவே இல்லை. ஒரு கட்டத்தில் இந்த பிரச்சனை ரொம்ப பெருசாச்சு. அதனால் சிவராமனை ஐஏஎஸ் வேலையை விட்டுட்டு வர சொல்லிட்டோம். அவனும் எங்கள் கூடயே வந்திருந்து எல்லாத்தையும் பார்த்துக்க ஆரம்பித்தான். சிவராமனும் எங்கள் மாப்பிள்ளைக்கு செஞ்ச ஒவ்வொரு தப்பாக கண்டுபிடிக்க ஆரம்பித்தான். இது அவங்களுக்கு பெரிய பிரச்சனையாக இருந்துச்சு. சிவராமனை கொல்லணும்னு ராமனையும் ராதிகாவும் திட்டம் போட்டாங்க. ஆனால் எதிர்பாராத விதமாக எனக்கும் என் மருமகளுக்கும் வந்த சண்டையால் சிவராமன் குடும்பத்தோட வீட்டை விட்டு வெளியே போயிட்டான். இது ரமணிக்கும் ராதிகாவுக்கும் ரொம்ப வசதியாக போயிடுச்சு. ஆனால் என் வீட்டுக்காரர் ரொம்ப உடம்பு முடியாமல் படுத்துட்டாரு. இதுதான் சமயம்னு சொல்லி என்னோட வீட்டுக்கார் சுயநினைவு இல்லாமல் இருந்தபோது எல்லா சொத்துக்களையும் அவங்க பேரில் மாற்றிக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் சிவராமனும் இல்லை. எனக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல. அவங்க சொல்கிறதுக்கெல்லாம் தலையாட்டிட்டு அவங்க கூடயே இருந்தேன். சிவராமனுக்கு ஐஏஎஸ் கோச்சிங் கொடுத்தவர் தான் ரகுபதி சார். அவர் மூலமாக சிவராமன் சென்னையில் இருக்கிறதா எனக்கு தகவல் வந்தது. இங்கே நான் சிவராமனை பார்த்து உண்மையெல்லாம் சொல்லி மறுபடியும் எல்லாமே சிவராமன் கைக்கே போயிருமோன்னு பயந்து நான் வீட்டில் இல்லாதப்போ என்னோட வீட்டுக்காருக்கு டாக்டர் கிட்ட சொல்லி விஷ ஊசி போட்டுட்டாங்க என் மகளுங்க. நான் கோயிலுக்கு போயிட்டு வந்து பார்க்கும்போது அவர் போனமாக தான் இருந்தார்.
சொத்துக்காக பெத்த அப்பாவையே இப்படி எல்லாமா பண்ணுவாங்க? பணத்துக்காக நீங்க பெத்த மகளுகளே உங்களுக்கு எதிரியானது ரொம்ப கஷ்டமாவும் வருத்தமாவும் தாங்க இருக்கு.
அத்தோட நிறுத்தலையே அவங்க.
என்ன சொல்றீங்க?
ஆமாப்பா, பிள்ளைங்க பேச்சை கேட்டுக்கிட்டு மகனையும் மருமகளையும் நல்லா கண்ட மேனிக்கு பேசி விட்டுட்டேன்னா அந்த கோபத்தில் செப்பல் கூட போடாமல் தான் சிவராமன் சென்னைக்கு பிழைக்க வந்தான். பச்சை பிள்ளைக்கு பால் கூட வாங்கி கொடுக்க முடியாமல் சிவராமனோட பிளட்டை டொனேட் பண்ணி அதில் வந்த காசில் சென்னைக்கு வந்த ரேகாவுக்கு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வாங்கி கொடுத்தது ஒரே ஒரு பன்னு. ரகுபதி சார் எவ்வளவோ சொல்லியும் அவர்கிட்ட எந்த உதவியும் வாங்கிக்கல சிவராமன். அதனால் எங்கள் வீட்டில் எங்கள் வீட்டுக்காருக்கு கீழே தோட்ட வேலை பார்த்தவரோட பையன்தான் சத்யன். என் பையன் கூட எப்பவும் இருக்காரே ஐஜி, அவர் தான் பெங்களூரில் டிஎஸ்பியாக இருந்த அவருக்கு ரகுபதி சார் தகவல் கொடுத்து சென்னைக்கு டிரான்ஸ்ஃபர் வாங்கி வந்தார். சத்யன் எவ்வளவோ உதவிகள் செய்ய முன் வந்தும் எடுத்து சொல்லியும் சிவராமன் அதை ஏற்றுக்கவே இல்லை. ரெண்டு பேரும் கிடைச்ச வேலைக்கெல்லாம் போயிட்டு பிள்ளையும் பார்த்துக்கிட்டாங்க. இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டேன்னா சிவராமன் பெங்களூரில் கலெக்டராக இருந்தப்ப அனுப்பின சம்பள பணத்தையெல்லாம் கணக்கு பார்த்து அதை அவங்கிட்ட கொடுக்க சொல்லி கணக்கு பிள்ளைகிட்ட கொடுத்தும் விட்டேன். அப்பவும் என் மகளுக்கு அடங்குவாளுகளா? கணக்கு பிள்ளைகிட்ட பிரச்சனை பண்ணி அந்த பணத்தையும் அபகரிச்சிட்டாங்க. அந்த சமயம் ஐஜி சத்யனோட ஒய்ஃப் சத்யா ஐஏஎஸ் முடிச்சுட்டு நல்ல போஸ்டிங்கில் இருந்தா. அதனால் அவகிட்ட பேசி ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட்டை சிவராமனுக்கு கொடுத்தா அவன் ஏதாவது பிஸ்னஸ் பண்ணிப்பான்னு ஐடியா கொடுத்தேன். அவன் அதையும் மறுத்துட்டான்.
சார் நினச்சிருந்தா மோடி போஸ்டிங்கில் உட்காந்துருக்கலாமே.
பெங்களூர்லேருந்து என் பையன் வந்ததும் என் வீட்டுக்கார் ஸ்ட்ரிக்டாக சொல்லிட்டாரு, மறுபடியும் நீ கலெக்டராக பதவி ஏற்கக்கூடாதுன்னு. அந்த ஒத்த வார்த்தைக்காக தான் எல்லாத்தையும் பொறுத்துக்கிட்டான். இடையில கொஞ்சம் மனசு மாதிரி அப்பப்போ வந்து என்னை பார்த்துட்டு போவான். அதுக்கப்புறம் மாதம் மாதம் வருவான். பிள்ளைய பார்க்கணுன்னு ஒரு 10 தடவை சொன்னாதான் ஒரு தடவை கூட்டிகிட்டு வருவான். அப்போல்லாம் வரும்போது கூட பரமு பாரு ரெண்டு பேருமே என்கிட்டே வளர்ந்தவங்க. அதனால நல்ல செல்லம், வசதியான வாழ்க்கை. ஆனால் ரேகாக்கு அப்படி இல்லை. ரேகா எப்பாவது ஒரு தடவை தானே வரா. அதனால் வரப்போ நல்லா கவனிச்சுக்கிட்டா கூட ரமணி, ராதிகா, பாரு, பரமன்னு யாருக்கும் சுத்தமாக பிடிக்காது. இந்த தடவை வந்தப்பவும் பிரச்சனை பண்ணாங்க தான். ஆனால் இது வரைக்கும் என் பையனோ மருமகளோ என் பேத்தியோ அவங்கள விட்டு கொடுத்ததே இல்லை. இவங்களுக்கு தான் அவங்கள கண்டா பிடிக்கிறதே இல்லை. இந்த தடவை ரேகாவை ஊர்லேயே கொல்ல பார்த்தாங்க. பசங்க ரெண்டு பேர்த்துக்கும் கோவம் வந்து பெத்தவங்கன்னு கூட பார்க்காம போலீஸில் பிடிச்சி கொடுத்துட்டாங்க. இப்போ சொல்லுங்கள் தம்பி, கவுன்சிலிங் கொடுத்தா ரெண்டு பேரும் திருந்திக்கிடுவாங்களா? வருஷக்கணக்காக வேப்ப மரத்துக்கு பால் ஊற்றுனாலும் அதோட கசப்புத்தன்மை மாற போகிறதில்ல. அந்த மாதிரி தான் இவங்களும்.
அப்போ பரமு திருந்த வாய்ப்பே இல்லையா? பரமுவோட அம்மா ரமணி எவ்வளோ டெரரானவங்களா இருக்காங்க. அவங்கள மாதிரி தான் இவனா? அப்போ இவளும்.
வாழ்நாள் முழுக்க அடுத்தவங்கள பழி வாங்குறதா நினச்சிட்டு தன்னோட வாழ்க்கையை தானே அழிச்சுப்பாளோ? நீலா அப்படி என்னதான் யோசிச்சுட்டு இருக்கான்? நீலா. சொல்லு ஈஸ்வர். என்ன வடக்கையும் தெற்கையும் நடந்துட்டு இருக்க? சும்மாதான். பரமு பத்தி யோசிச்சுட்டு இருக்கியா? என்ன முடிவு பண்ணிருக்க? உன்கிட்ட சொல்லாமையா போயிட போறேன்? சொல்றேன்.